வர <laughs> போ <laughs> பாட்டியே இயற்கை சுடலமடா அம்மா தான் இங்கே வரேன் எங்க அம்மா தலை அட்டுன நீ நல்லா இருக்கியா いや ஆசை இல்லாட்டேடா மூ தாங்க நீ வரக்க போறேன் சத்த நீ போகணும் நீ சத்த டேய் வா நம்ம வீட்டுல ராணி கிட்டங்க நோம் ந ஆ இந்த ஃபார்ம் கிராமத்துல ந ந இது ஊர் கே ஏ மாதா வீட்டுல நடக்கு ஆ